Hi, welcome to C P K Maran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சுவையான கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் சட்னி பார்த்திங்கன்னா சூடான இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் பார்த்திங்கன்னா சம அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க பாருங்கள். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளியை சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி வச்சுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தையும் நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து எட்டு மிளகா யூஸ் பண்ணியிருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சேர்த்துட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. உப்பை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாக விட்டால் போதும், ஏன்னா தக்காளிலே நிறையா தண்ணி இருக்குங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு மூணு விசில் வச்சு நம்ம இறக்கிடலாம் இதை. இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா வெந்துருச்சு இது பாருங்கள். இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே நான் குட்டி குட்டியாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்தோடனே கடுகு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் இதை நம்ம நல்லா பருப்பு மத்து வச்சு நல்லா கிடஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிடஞ்சாச்சு. இப்போ இதில் நம்ம தாளிப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சூடான இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.